சீமான நன்றியை சொல்லணும் எங்களை வாழ்த்த வந்து படம் எவ்வளோ வேலை மத்தியிலையும் எங்களுக்காக தம்பிகளுக்காக வந்து உங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்னு நீங்கள் படம் பார்த்து எங்களை வாழ்த்தினது வந்து ரொம்ப மறக்க முடியாத ஒவ்வொரு வார்த்தையும் மறக்க முடியாமல் இருக்குது அதுக்கு உங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் நானும் சரணும் அவ்வளோ நீங்கள் சொன்ன வார்த்தையில் ஒன்றொன்றும் உண்மை இப்படி நடக்கணும் இப்படி இருக்கணும்னு சொன்ன விஷயங்கள் அதை நீங்கள் மறுபடியும் இதில் சொன்னீங்கன்னா இன்னும் சந்தோஷப்படுவோம் எங்கிட்ட சொன்னதை அது அப்புறம் வினோத் அவரோட படத்துக்கே மாட்டார் ப்ரமோஷனுக்கு வர மாட்டார் யோசிப்பார் அப்படியே கூப்பிட்டாலும் முகத்தை மூடி மறைச்சிக்கிட்டு பேசவும் மாட்டார் என்ன என்டா கூப்பிட்டீங்க இதுக்கு அப்படின்னு அவரோட ப்ரமோஷனுக்கே மாட்டார் ஆனால் சரவணனுக்காக இங்கே வந்தது வந்து ரொம்ப சந்தோஷம் எங்களை வாழ்த்தினதும் வினோத் வந்து அவ்வளோ சீக்கிரம் யாரும் எந்த படத்தையும் எங்களை பற்றிலாம் சொல்ல மாட்டார் இப்போ ஆச்சரியமாக இருக்குது சொன்னது ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது ஸோ அப்படி ஒரு படத்தில் நாங்கள் நான் பண்ணியிருக்கோம் அப்படின்ற ஒரு விஷயம் சந்தோஷமாக இருக்குது சந்தோஷ் எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் வந்த அனைவருக்கும் இதுவங்கெல்லாம் சரவணோட நண்பர்கள் அவங்க எல்லாருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் எங்கள் தீம் சார்பாக தெரிவிச்சுக்கிறேன் சகோ சகோந்தருக்கணி சகோ வர வர முடியாத சூழலாக இருந்தது அது எனக்கு தெரியும் அது வந்ததுக்கும் நன்றி பாலா சக்திவேல் சார் ஹீரோயின் எல்லாருக்குமே என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு ஒரே ஒரு விஷயந்தான் சொல்லணும் நான் அடிக்கடி சரவண பக்கமெல்லாம் எனக்கு ஒரு வசனம் என் படத்திலேருந்து ஏன் வரும் உங்கள் நேர்மை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறது அதுதான் சரவண பக்கமாக அந்த நேர்மை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த படம் சரவணோட பொதுவாக எனக்கு சரவணன் எப்படி பிடிக்குன்னா மற்றவங்க பிரச்சனைனால் குடும்பம் பொண்டாட்டியெல்லாம் விட்டுட்டு போய் முதலாளாக போய் நிற்கிற ஒரு ஆள் தான் சரவணன் நானே சொல்லியிருக்கேன் எதுக்குங்க வாங்க வேலையை பார்ப்போம் அப்படின்னும் ஆனால் எல்லாத்தையும் சாப்பிட்றதெல்லாம் விட்டுட்டு போய் மொதாலாக போய் நிற்கிற ஆள் அவர் தான் இப்போ அவர் தெரிஞ்சுருக்கோம் உங்களுக்கு பின்னாடி யாராக இருக்க இவங்க தான் இருக்காங்க அவர் யார் நிற்கிறான்னு பார்க்கணும் ஏன்னா சினிமா சினிமாவில் எல்லாருமே அவங்க அவங்க கூட இருக்க மாட்டாங்க உங்கள் கூட நிற்க மாட்டாங்க இப்போ உங்கள் கூட யார் நிற்பாங்க அப்படின்றது சினிமா உங்களுக்கு ஒவ்வொரு தடையும் கற்றுத்தரும் அதில் இருக்கும் உங்கள் கூட எப்போதும் நாங்கள்லாம் இருந்தாலுமே எப்போதும் கடைசி வரைக்கும் நிற்கிறது உங்கள் மனைவி தான் கலாக்கா தான் அந்த அந்த ஓரமாக நின்று ரசிக்கிறாங்க பார்த்தீங்களா எந்திரிக்க இப்போயாவது எந்திரிக்க அவங்க தான் அவங்க தான் இந்த படத்தில் எங்களை விட கஷ்டப்பட்டது நானாம் கிடையாது அந்த அடியெல்லாம் ஒன்றுமே இல்லை அவர் நான் வருத்தப்பட்டேன் வருத்தப்பட்டேன்னு பாத்திரம் கழுவிட்டு இருப்பாங்க அவங்க டீச்சரு அந்த வேலையெல்லாம் லீவை விட்டுட்டு மன்னிச்சிக்கோங்க அவங்க கணவருக்காக வந்தாங்க எல்லாத்தையும் விட்டுட்டு அவங்க பாத்திரம் கெடுவு பார்க்கும்போது எனக்கு ரொம்ப இந்த வழியெல்லாம் ஒன்றுமே தெரியாது ஏன்னா அவங்க பசங்க அவங்க அதெல்லாம் பார்த்தோம்னா நம்ம கண்ணீர் வரும் நான் வாங்கின அடியெல்லாம் ஒன்றும் கிடையாது அந்த அடியெல்லாம் எனக்கு பின்னால் விருதாக கூட மாறும் ஆனால் அவங்களுக்கு அது என்ன ஆகும் அவர் ஜெயிக்கணும் அவர் ஜெயிக்கணுன்ற ஒரு தான் கண்டிப்பாக அந்த படம் சரவணனுக்கு பெருசாக நிற்கும் அதுக்கு தான் எல்லாம் வந்து நிற்கிறோம் நான் வந்து வழி அனுப்ப போன மாதிரி தான் இந்த படத்தில் நாலு நாள் நடிக்கிறதுக்கு தான் இந்த படத்துக்கே போனேன் கனியனை நடிக்கிற கேரக்டர் தான் என்னோடய கேரக்டர் மொதல் வழி அனுப்ப ட்ரெயினில் ஏற்றி விட்டுரு வாங்க நீங்கள் ஏறுங்கிற மாதிரி நான் வழி அனுப்ப வந்தாரா என்னப்பா ஏற்றிட்டேயா அப்படி தான் அந்த படம் இருந்தது அது வேற ஒரு நடிகர் நடிக்க இருந்தது நான் முதல் தயாரிக்கணும்னு நினச்ச படம் என்னால் இப்போ வரைக்கும் தயாரிக்க முடியலை அப்படின்ற ஒரு விஷயம் பட் அவர் தயாரிக்கிறது எனக்கு சந்தோஷமாக இருக்குது அங்கே போனோடனே தான் நானே சொன்னேன் சரி நம்மளே ஒரு இழுத்து ஊட்டமும் தயாரிக்கிறது தயாரிப்பு நம்மளும் வந்துட்டோம் இழுத்து ஊட்டமோ அப்படின்னு ஒரு ஒரு மனசு குற்ற உணர்ச்சி இருந்தது அப்போ சொன்னேன் சரி நானே பண்ணுறீங்க அப்படின்னா அவரும் கொஞ்சம் ஏற எனக்கு பார்த்தாரு எங்கே உங்களை நான் வேற மாதிரி பார்க்குறீங்க வைரவன் கேரக்டரில் நான் அப்படி நிற்க வச்சுருக்கேன் நானே இப்படி உங்களை இறக்கி இறக்கி இந்த சென்ஸ் இவ்வளோ கஷ்டமான ஒரு இடத்த கொடுக்குறது அவ்வளவுதான் உங்களை நீட்டாக அப்படி வந்து நின்னிங்க பார்த்தீங்க அப்படி இது பண்ணி அப்படி பார்த்தத நீங்கள் இதில் ரொம்ப கஷ்டப்படணும் இந்த கேரக்டரை மாறணும் நீங்கள் எப்படி மாறுவீங்க அப்படின்னு சொன்னார் பண்ணுவாங்க வாங்க ட்ரை பண்ணோம் அப்படின்னு ஆனால் அந்த கதை எனக்கு உள்வாங்கியிருந்தேன் ஸோ ஒரு கால் பண்ணுவோன்னு உள்ளே போய் முதல் நாள் ஷூட்டிங் போனோம் ஷூட்டிங் போய் எல்லாமே முதல் நாள் ஷூட் பண்ணும்போது எல்லாம் ஒன்று நான் எல்லாேருக்கும் வணக்கம் வைக்கணும் ஆனால் அந்த நடக்க நடிக்கிற எல்லாருமே எனக்கு வணக்கம் வச்சாங்க வணக்கம் வணக்கம்ட்டாங்க கட்டுன்ட்டார் நான் அப்புறம் அவங்ககிட்ட கிழிஞ்சி நீங்க வணக்கம் வைக்காதீங்க நான் அந்த இடத்துல வணக்கம் வைக்கணும்னு அவங்க என்ன ஒரு நடிகராகவே பார்த்தாங்க அப்புறம் அந்த போட்டு காமிச்சு சரியாவில்லன்னொடனே ரெண்டு நாள் கழிச்சுதான் அந்த இதுக்குள்ளே போய் கரெக்டாக நான் உள்ளே போய் அதை இவ்வளோ தூரம் நடிக்க வந்திருக்கேன் அவர் சொன்னார் நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன் அப்படின்ற ஒரு விஷயம் ரொம்ப கஷ்டப்பட்டேன் நான் இஷ்டப்பட்டு தான் கஷ்டப்பட்டேன் நட்புக்காக நாங்கள் உயிரே தருவோம் அடி வாங்க மாட்டோமா என்ன பல பல அடி வாங்க மாட்டோமா அந்த மாதிரி வாங்குறதுதான் அது எனக்கு இப்போ எனக்கு அது நல்ல விஷயமாக அமைஞ்சிருச்சு படம் பார்த்துட்டு நீங்கள் சொல்லுவீங்க இதை நீங்கள் மிஸ் பண்ணாதது நல்லது அப்படின்னு சொல்லுவீங்க ஏன்னா நீங்கள் தான் படம் பார்த்து சொல்லணும் ஏன்னா எங்கள் படத்தை நாங்களே வந்து சொல்ல முடியாது இப்படி இருக்குது அப்படின்னு சொல்ல முடியாது பாராட்டிக்க முடியாது நீங்கள் படம் பார்த்து சொல்லுவீங்க கண்டிப்பாக நான் அதை மிஸ் பண்ணலை அப்படின்ற ஒரு விஷயம் கணியனை சொன்ன மாதிரி அந்த படமே யார் யார் இதுக்கு வேணும் அப்படின்றத எடுத்துக்கிறோம் அப்படி தான் இதை எடுத்துக்கிட்டால் நான் இப்போ நினைக்கிறேன் இவங்கெல்லாம் படம் பார்த்துட்டு சொல்லும் போதும் அதை இருக்கிறேன் ரொம்ப கஷ்டப்பட்டாரு என்னன்னா ஒரு ப்ரொடியூசராக இந்த படம் வியாபாரம் பண்றதுக்கு வந்து ரொம்ப அவர் இருக்கும் அவர் ரொம்ப இது பண்ணும்போது தான் எனக்கு ரவி சார் ஏன் வந்தாரு நான் நேராக போய் ரவி சார்கிட்ட போய் இது பண்ணுவேன் ரவி சார் எப்படின்னா சாதாரணமான இல்லை அவர் பண்ணுவாரு ஆனாலும் நட்பை தாண்டி அவர் வந்து ஆஹ் காலமாட்டிலே பால் கறப்பார் ஏன்னா காத்திலே வெண்ணெய் அடிக்கிறவர் ரொம்ப பர்ஃபெக்டா பார்ப்பார் அப்படி பண்ற ஒரு ஆள் இவர் பார்க்கும்போது எனக்கு தான் பயமா இருந்தது இது எப்படி இருக்கும் என்ன இருக்கு முதல் அவர் அந்த சார் பார்த்தாரு பார்த்தோன்னே அவர் அவ்வளோ ரசிச்சார் இது இப்படி இருக்கு ஃபர்ஸ்ட் ஷாட் அந்த செருப்பு ஷாட்டை காமிச்சது யாரும் பண்ண மாட்டாங்க அவரை ரசிக்க ரசிக்க எங்களுக்கு முதல் ரசிகர் அவர் எங்களுக்கு முதல் ஒருத்தர் வந்து நாங்களா பார்த்துக்கிட்டு இருந்தோம் இது எப்படி இருக்கும் என்னன்றது யோசிச்சிருக்கோம் முதல் ரசிகர் அவர் தான் அதை ரசிச்சு ரசி சொல்லும்போது இவ்வளோ பண்ணியிருக்கோம் இவ்வளோ பண்ணியிருக்கோன்றது திருப்பி அதுவும் இல்லாமல் அந்த குழப்பம் தீங்கிறதுக்கு நாற்பது பேரை அவர் நாற்பது பேரை ஃபில் பண்ணி பார்த்தாங்கல்ல அதில் கை தட்டி எல்லாம் ரசித்து பார்த்தாங்க ஒவ்வொரு டைலாகும் நம் சரணோட டயலாக் வந்து ரொம்ப எழுத்து வந்து பயங்கரமாக இருக்கும் அந்த எழுத்து வந்து உண்மையிலே போற்றப்படும் இந்த படம் பார்க்கும்போது என்னை பொறுத்த வரைக்கும் தேங்க்யூ சார் ரவி சாருக்கு ரொம்ப நன்றி இந்த படத்தை இவ்வளோ தூரம் கொண்டு வந்து கர்நாடகா வரைக்கும் சார் அதை நம்மளே ரிலீஸ் பண்ணுவோம் சார் நம்மளே ஸ்டெய்ட்ராக ரிலீஸ் பண்ணுவோம்னு அவர்கிட்ட சொல்லி அதை இப்போ வரைக்கும் அதை இவ்வளோ தூரம் கொண்டு வந்துட்டுருக்காரு ரொம்ப நன்றி உங்களை சேர்த்து வச்சதுக்கு பாலமாக இருந்த இது அது மட்டும்தான் அந்த பாலம் ஸ்ட்ராங்காக இருக்கணும் இப்போ வரைக்கும் ஸ்ட்ராங்காக இருக்கேன் இன்னமும் ஸ்ட்ராங்காக இருக்கணும் அந்த பாலம் அந்த பேலன்ஸ் பண்ணுறவங்களுக்கு தான் தெரியும் அதோட இது அப்படி தான் நான் இருக்கேன் ரொம்ப சந்தோஷமாக இருக்கு நந்தன் இந்த படம் வந்து அவ்வளோ நீங்கள் வந்து எல்லாம் சொல்லும்போது ஸ்லோவாக போகுமோ அப்படிலாம் இல்லவே இல்லை நீங்கள் ரொம்ப ரசிப்பீங்க நம்ம பார்க்க தவறிய மனிதர்களை பார்ப்பீங்க நந்தன் ஒரு பாடம் படம் அப்படிலாம் இல்லை ஒரு பதிவு சரவணன் வாழ்க்கையிலையும் நான் இதில் நடித்ததில் எனக்கும் ஒரு பதிவான ஒரு படத்தில் நான் நடிச்சிருக்கேன் ஒரு பதிவில் நான் இருக்கேன்றதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன் எல்லாருக்கும் என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அப்புறம் ஜிப்ரான் வந்து இதில் அந்த மியூசிக் நான் நடக்கும்போது இந்த ஒன்று ஒன்றா யோசிப்போம் நம்ம நிறைய மாற்றணும் அப்படின்னு இந்த படத்தில் நடையெல்லாம் மாற்றி நம்ம ஸ்லோவாக நடந்தோம் இதுக்கு ஒரு மியூசிக் இப்படி இப்படி வைப்பாங்க அப்படின்னு நினச்சி நம்ம பண்ணுவோம் டைரக்டரும் அப்படி எடுப்பார் ஆனால் அவர் அது ஒரு பேங்காக போட்டு மாற்றினார் ஜிப்ரான் தான் இந்த படத்தை இன்னமும் மியூ அந்த மியூசிக்கில் நீங்கள் மியூசிக் பார்க்கும்போது படத்துக்கும் அந்த மியூசிக்கும் வேறு ஒரு இது தெரியும் ஆப்போசிட்டாக இருக்கும் அப்படி பிரம்மாண்டமாக்கின ஜிப்ரானுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிஞ்சுக்கிறேன் நன்றி வணக்கம்